இல்லை, அவர்கள் இதே போன்று பல பெண்களை வேட்டையாடி இருக்கிறார்கள். இரண்டு பேரால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்கலான்னு இவர்களுடைய படத்தை அனைத்து காவல் நிலையத்திலையும் ஒட்டணும். நீங்கள் பாலியல் வன்புணர்வு செய்தார் என்ற காரணத்தை நீதிமன்றத்தில் நிரூபித்து இரண்டு பேருக்கும் தலா ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது காவல்துறை வாங்கி கொடுக்குமா? வாங்கி கொடுக்காது. எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற எஸ்பி இன்ஸ்பெக்டரை ஆளுக்கு இருபதாயிரம் ரூபா கவரில் போட்டு கொடுத்தா கற்பழிப்பு பணியே மறுபடியும் கிடைக்கும், தண்டனை கிடைக்காது. தாயும் மகளையும் இரண்டு பேரும் கற்பழித்தது. இந்த க இந்த பழக்கம் காவல்துறையில் இருக்கிற எல்லா மட்டத்திலும் உண்டு. காவல்துறை காவல்துறையை காப்பாற்றி விடுவார்கள். அது பாலியல் வழக்காக இருந்தாலும் சரி, கொலை முயற்சியாக இருந்தாலும் சரி.
ம். கொலை வழக்கு.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கல்பனா சுமதி கற்பழிப்பு வழக்கு நீங்கள் தலியில் காவல் நிலையத்துக்குள்ளே நடக்குது. பெண் எஸ்பியே பண்றார். பெண் எஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லை காவல்துறையால்.
ம்.
குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அதிமுக திமுக அமைச்சர்களே ஃபோன் பண்ணுவாங்க. காரணம், காய்கறியிலேருந்து மளிகை சாமான், வீட்டு சாமானம், பணங்கணா. நீ ஜீப்பை கொண்டு நிறுத்தினா எந்த கடைக்கு முன்னாடி ஜீப்பு நிற்குதோ அந்த பொருள் பூரா ஜீப்புக்கு வந்துடும். நீங்கள் கேரளாவில் போய் ஒருத்தரை பிடிச்சினா எதுக்கு பிடிச்ச, ஏன் பிடிச்ச, பதில் சொல்லிட்டு போன ஐநூறு பேர் நிற்பான். இங்கே அருவாளை தூக்குனா எல்லா பேரும் ஓடிடுவான். அஜித் குமாரை வச்சு அடிக்கிறான், ஒரு நாள் பூரா அடிக்கிறான். அவன் மரண ஓலத்தை கத்திக்கொண்டே இருக்கிறான். அந்த ஊரில் ஐம்பது ஆண்மகனே இல்லை. பென்னிஸையும் ஜ ஜெயராஜையும் சாத்தான்குளத்தில் ஐம்பது ஆண்மகன் இருந்திருந்தா ஏண்டா ஒரு செல்போனுக்கு போய் அடிச்சு கொண்டேன்னு போய் போய் கேட்டிருக்கலாம். இப்போ மனிதாபிமானத்தை, இதயத்தை கலட்டி வைத்து விட்டு வந்த காவல்துறை உயர் அதிகாரிகளிலிருந்து காவல்துறை வரைக்கும்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில் நைட் ரோந்தில் இருந்த ஒரு காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, ஆந்திராவில இருந்து பழங்களை ஏற்றுக்கொண்டு வந்த ஒரு ஒரு வண்டியை மறித்து அதில் ஒரு இரண்டு பெண்களும் இருக்காங்க. அவங்கள இப்போ கூப்பிட்டு கேள்வி கேட்குறேன் அப்படின்ற பேரில் கூப்பிட்டு தனியாக ஒரு பெண்ணை கூப்பிட்டு போய் புதரில் வச்சு
அந்த அம்மா ஐம்பத்தஞ்சு, மகன் இருபத்தஞ்சு. ம்
இந்த மாதிரி இப்போ எப்படி சொல்கிறது, காக்க வேண்டிய காவல்துறையே இந்த மாதிரி ஒரு அவலமான ஒரு கேவலமான ஒரு காம பிசாசுகளாக இந்த செயலை செஞ்சுருக்காங்க. இப்படி செய்கிறாங்கன்னா இது அங்கே ரொம்ப காலமாக இந்த மாதிரி நடக்குதா? இது எப்படி சார் இது இந்த சம்பவத்தை பார்க்குறது?
இல்லை, அவர்கள் இதே போன்று பல பெண்களை வேட்டையாடி இருக்கிறார்கள். இதே சூழலில் பல பாதிக்கப்பட்ட அப்பாவி பெண்கள் நீங்கள் கண்ணீரும் கம்பளையுமா அதை கடந்து போயிடுறது.
ம். ஓகே.
இது
இவங்களை எதிர்க்க முடியாதுன்னு சொல்லி
போயிடுறது. இதில் ஆயிரத்தில் ஒருவர் தொடர்ந்து போராடி காவல்துறைக்கு நீங்கள் அந்த கா காவல் நிலையத்தில் இதுக்கு ஆதாரம் உண்டா? இதை நிரூபிக்க முடியுமா? கோர்ட்டுக்கு போக முடியுமா? இப்படியெல்லாம் காவல் நிலையத்தில் இவர்களை விரட்டி விரட்டிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஓகே. புகார் கொடுக்க போனவங்களையே விரட்டி மிரட்டி விரட்டுருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
அதன் பிறகு நீங்கள் எஸ்பி ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க.
ம்.
எஸ்பிஐ இதுக்கு பி இதுக்கு பி இதுக்கு பின்னா பின்னணியில் ஒரு பொது நல சேவகர், ஒரு க க கம்யூனிஸ்ட், இது இதை அழுத்தம் திருத்தமாக காவல்துறை கண்காணிப்பாளருடைய கவனத்திற்கு போன பிறகுதான் அடுத்து மீடியாவுக்கு போகும்.
ஓகே.
ஆ காவல் நிலையத்துக்கு போனால் புகார் எடுக்கலை, காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு போனால் புகார் எடுக்கலைன்னு இது எங்கே எங்கே போகும்?
ம்.
மீடியாவுக்கு போகும், சமூக வலைதளத்துக்கு போகும்.
மீடியாக்கு.
இதனால் பாய்ந்து அதை அவரை கைது பண்ணியிருக்காங்க, செய்தியாயிருக்கு.
ம்.
இது தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. இவர்கள் இது இது முதல் முறை அல்ல, பல முறை இவர்கள் இதே போல செய்தது.
ஓகே.
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
ஒரு நாள் அகப்படுவான்.
இப்படி தான் இரண்டு பேரை தொடர்ந்து விசாரிக்கணும்.
ம்.
இரண்டு பேரால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்கலான்னு இவர்களுடைய படத்தை அனைத்து காவல் நிலையத்திலையும் ஒட்டணும்.
ம்.
அப்போ தான் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் கொடுப்பாங்க. இந்த இரண்டு பேரை காவல் பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யணும்.
ம்.
டிஸ்மிஸ் செய்து கைது செய்து செய்தது செய்ததோடு மட்டுமல்ல, நீங்கள் பாலியல் வன்புணர்வு செய்தார் என்ற காரணத்தை நீதிமன்றத்தில் நிரூபித்து இரண்டு பேருக்கும் தலா ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது காவல்துறை வாங்கி கொடுக்குமா? வாங்கி கொடுக்காது.
இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காங்களே சார்?
இல்லை, நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. எஃப்ஐஆரோடு இந்த வழக்கு முடிஞ்சு போயிடும்.
ஓகே.
எஃப்ஐஆரு ரிமாண்டு அவன் வந்துடுவான்.
ம்.
அதிகபட்சம் முப்பது நாளில்.
ரிலீஸ் ஆயிடுவாங்க.
ஆனால் பாதிக்கப்பட்ட பெண் நீதிமன்றத்துக்கு சென்று பாலியல் புகாரை சாட்சிகளோடு, தாய் மகளும் தான் சாட்சி, வேன் டிரைவர் சாட்சி, இத்தனை பேரும் நேரடியாக நீதிமன்றத்துக்கு ஒரு சட்ட போராட்டம் காவல்துறை அனுமதியோடு நடக்கணும்.
ம். ஆமாம்.
காவல்துறை ஒத்துழைக்கலை, அரசு வழக்குரைஞர் ஒத்துழைக்கலை, எஃப்ஐஆர் போட்ட இன்ஸ்பெக்டர் ஒத்துழைக்கலைன்னா இந்த வழக்கு தள்ளுபடியாயிடும்.
ம்.
இதுதான் அந்த குற்றவாளிகளுக்கு என்ன சாதகமாக போயிடும்.
ம்.
திருப்பி அதை குற்றவாளி என்ன பண்ணுவார்? வெளியில் வந்து மீண்டும் அந்த காக்கி உடையை அணிந்து கொண்டு திருவண்ணாமலை இருக்காது, அதுக்கு பதிலாக எங்கே வந்துடுவார்? செங்கல்பட்டு வந்துடுவார்.
ஓகே.
இதுதான் காவல்துறையில் தொடர்ந்து நடக்குது. எனக்கு
இல்லை சார், இந்த ஒரு விஷயம் வந்து மீடியா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பா ஏன்னா இவ்வளோ துணிகரமாக இதை செஞ்சுருக்காங்க பயமே இல்லாமல். இப்போ இந்த புகார்கள் போகுது இல்லையா ஸ்டேஷனுக்கு, அங்கேயே ஒரு சிலர் விரட்டி அடிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போது அந்த சக காவலர்கள் அங்கேயும் பெ பெண் காவலர்கள் இருப்பாங்க, யாருமே கண்டிக்க மாட்டாங்களா? இப்படிலாம் இப்படி நடக்குதே, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு சக காவலருக்கே ஒரு சிலருக்கு அந்த எண்ணம் வராதா?
இல்லை, இது அந்த இரண்டு பேருக்கும் எஸ்பி அலுவலகத்தில் ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது.
ஓகே.
அந்த தைரியம்தான் இது எங்கே புகார் கொடுத்தாலும் இந்த தகவலை எஸ்பி இன்ஸ்பெக்டர் வழியாக எஸ்பிக்கு போகும்.
ம்.
சரி, அவங்கள கொஞ்சம் ஆயுதப்படைக்கு மாற்றிரு, ஆ வழக்கு பதிவு செய்ய வேண்டாம், ஏ எங்கே எங்கே மாற்றுவது?
ம். ஆயுதப்படைக்கு.
ஆயுதப்படைக்கு மாற்று. இதுதான் அதோட பனிஷ்மெண்ட் முடிஞ்சுது. மூணு மாதம் கழித்து எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற எஸ்பி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஆளுக்கு இருபதாயிரம் ரூபா கவரில் போட்டு கொடுத்தா அவர்களுக்கு மீண்டும் எங்கே ப பணி, பழைய கற்பழிப்பு பணியை மறுபடியும் கிடைக்கும்.
ம். ம்.
மீண்டும் அதே இடத்துலையே வேலை வேலை வாங்கலாம்னா வாங்க முடியும்.
அதே. ம்.
நீங்கள் டிஐஜி அலுவலகத்தில் இதற்கான தரகர்கள் இருக்கிறான், ஐஜி ஆஃபீஸில் இதுக்கான தரகர்கள் தரகர்கள் இருக்கிறான். எங்கே வேலை வேணும் அதுக்கு தொகை உயரும், தொகை உயருமே தவிர தண்டனை கிடைக்காது.
ஓகே. ம்.
இது காவல்துறையில் வளமையான ஒரு செயல். அந்த தைரியத்தில் தான் இரண்டு பேரும் தாயும் மகளையும் இரண்டு பேரும் கற்பழித்தது.
ம்.
இந்த க இந்த பழக்கம் காவல்துறையில் இருக்கிற எல்லா மட்டத்திலும் உண்டு.
ஓகே.
நீங்கள் ராமநாதபுரத்தில் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம்.
ம்.
நீங்கள் சாதி ஆணவம், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூக இளைஞனை ஆதிக்க சாதி பெண் திருமணம் பண்ணிட்டு தஞ்சாவூர் போய் செட்டில் ஆகிட்டாங்க.
ஓகே.
தஞ்சாவூர் போய் செட்டில் ஆன பிறகு நாங்கள் திருமணத்தை நாங்களே நடத்தி வைக்கிறோன்னு ஒரு காவல்துறை ஹெட் கான்ஸ்டபிள் கூட்டிகிட்டு வர்றார்.
ஓகே.
எங்கே? ராமநாதபுரத்துக்கு கூட்டிகிட்டு வர்றார்.
ம்.
தஞ்சாவூர்லேருந்து ரா ராமநாதபுரம் வருகிற பொழுது நீங்கள் ராமநாதபுரம் தஞ்சாவூர் பார்டர், புதுக்கோட்டை பார்டர், அது ஒரு ஆறு.
ஓகே.
அந்த ஆ ஆற்றில் வைத்து அந்த இளைஞனை காவல்துறை ஆய்வாளரும் ஒரு மூன்று குண்டர்களும் சேர்ந்து ஆட்டை அறுப்பது போல் கழுத்தை அறுத்து கொலை செய்து புதைத்து விடுகிறார்கள்.
ம். ஓகே.
இப்போ அந்த ஆணினுடைய தாயார் என்னுடைய மகனை கொலை பண்ணிட்டாங்கன்னு போய் புகார் கொடுக்குறாங்க.
ம்.
இவரே அந்த கொலையை கொலை பண்ணி கழுத்தை அறுத்து கொன்று விட்டு இந்த காவல்துறை சார்ந்தவர் ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்தவர் டியூட்டியில் போய் ஜாயின் பண்ணிட்டார்.
ம். எந்த நடவடிக்கையும் இல்லை அவர் மேல.
டியூட்டியில் ஆமாம். அதன் பிறகு அந்த பெண் இறந்து போன அந்த இளைஞனுடைய தாய் புகார் கொடுத்த பிறகு இது விசாரணை விசாரணை நடந்து இவர் குற்றவாளி என்று உறுதி செய்யப்படுகிறது.
ஓகே.
உறுதி செய்யப்பட்டு வழக்கு நடக்கிறது. வழக்கில் இவர் குற்றவாளியாக இன்னும் த தண்டனை கொடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால அவர் படி போலீஸ் வேலை ஜாயின் பண்ணுறார். வழக்கு தள்ளுபடி ஆகிப்போகுது. இப்படியெல்லாம் பல விசித்திரங்கள் நடக்குது. காரணம், காவல்துறை காவல்துறையை காப்பாற்றி விடுவார்கள். அது பாலியல் வழக்காக இருந்தாலும் சரி, கொலை முயற்சியாக இருந்தாலும் சரி.
ம். கொலை வழக்கா.
நீங்கள் திருநெல்வேலியில் பாருங்கள், ஒரு காவல்துறை ஆய்வாளர் கார் ஓட்டிகிட்டு போகிறாரு. ஒரு இளைஞன் மேலே மோட்டார் சைக்கிளை மோதிடுறாரு. அவன் நியாயம் கேட்குறான். நியாயமெல்லாம் அவனுக்கு கொடுக்க முடியாது, தெரிஞ்சது பாரு, காரை எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த இளைஞன் பேனட் மேலே அரை கிலோமீட்டர் போகிறான்.
ம்.
இதை ஒரு வீடியோ எடுத்து சமூக வலைத்தளம் வந்த பிறகு அந்த காவல்துறை ஆய்வாளர், அது போக்குவரத்து ஆய்வாளர் எங்கே மாற்றப்படுகிறார்? ஆயுதப்படைக்கு.
அதுதான் உச்சபட்ச தண்டனை, ஆயுதப்படைக்கு மாறும்.
ஆயுதப்படைக்கு மாற்றுவதா இதுதான் காவல். அப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கல்பனா சுமதி கற்பழிப்பு வழக்கு நீங்கள் தளியில் காவல் நிலையத்துக்குள்ளே நடக்குது.
ம்.
ஆ தளி கல்பனா சுமதினு அந்த அம்மா ஒரு பள்ளி ஆசிரியை, அந்த காம்பவுண்டில் அந்த அம்மா குடியிருக்கு.
ம்.
காவல்துறையை சேர்ந்தவர்களை கல்பனா சுமதி வழக்கு பெரிய வழக்கு, ஸ்டேஷன் மறைவிடத்தில் வச்சு கற்பழிக்கிறாங்க. இப்படி பல வழக்குகள். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடுமையான தண்டனை இல்லை, எப்படியாவது காப்பாற்றத்தான் பார்ப்பார்கள் சக காவலர்களை.
ம்.
ஏன் இப்போது இறந்து போன பீலாவுடைய கணவர் ராஜேஷ் தாஸ் அந்த அம்மா சாகும்போது என் கணவர் மூஞ்சிலே முழிக்கூடாதுருச்சு.
ம். ஆமாம். ம்.
ஆ தாலியை கட்டி கோயிலில் போட்டுருந்துச்சு அந்த அம்மா. காரணம், ஒரு காவல்துறை எஸ்பி, பெண் எஸ்பியை காரில் வைத்து பாலியல் வன்புணர்வு யார் செய்கிறா? ஏடிஜிபி பெண் எஸ்பியே பண்றார். பெண் எஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லை காவல்துறையால்.
ம். ஆமாம்.
ராஜேஷ் தாஸ் பண்ணாரா இல்லையா?
ஆமாம்.
இப்படி இன்னும் பல வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம்.
முருகன் ஒரு ஏடிஜிபி, அவர் சக காவல் பெண் அதிகாரியை, நீங்கள் சாதாரண அபலை பெண் ஆந்திராவிலிருந்து ஆயுத பூஜைக்கு பழமிக்க வந்தவளை கற்ப கற்பழிச்சிருக்காரு ரெண்டு காவல்துறை.
ம்.
பெண் காவல்துறை உயர் அதிகாரிகளே பாலியல் சீண்டலிலிருந்து தப்ப முடியலையே.
தப்ப முடியல.
அப்போ ஏழபால பெண்களுக்கு யார் சொல்லுவது? தமிழ்நாடு முழுக்க எதிர்த்து போராடக்கூடிய மனநிலையோ, காவல்துறை எதிர்த்து புகார் கொடுக்கக்கூடிய வலி வலிமையோ இல்லாத பல வீட்டில் பூச்சிகள் தங்களுடைய பாலியல் வன்புணர்வு வெளியில் சொல்ல முடியாமல் அழுதழுது சகித்து கொண்டு சில தற்கொலை பண்ணி செத்து போயிடுறாங்க.
ம்.
ஆ கிணத்தில் விழுந்து செத்து போயிடுறாங்க. இப்படியெல்லாம் மருந்து குடிச்சு செத்து போயிடுறாங்க. இது போன்ற நிறைய குற்றவாளிகளை உருவாக்கக்கூடியது துறை தான் காவல்துறை. குற்றவாளிகளை திருத்தக்கூடிய துறை காவல்துறையில். சிறைக்கு போகிற எவனும் திருந்தி வர்றதே இல்லை.
அரசாங்கமும் காவல்துறையுடைய உதவியை நாடி இருக்கிறதுனால அரசாங்கம் ஆளும்.
இல்லை, உயர் உயர் அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு இந்த குற்றவாளிகள் அரசியல் கட்சியில் போய் சேர்ந்துடுறான்.
ம்.
எம்எல்ஏ ஃபோன் பண்ணுவார், மந்திரி ஃபோன் பண்ணுவார், ஆ ஏங்க நம்ம ஆளுங்க பார்த்துங்க, இவரை பகைச்சிட்டு அவர் செய்ய முடியாது.
ம். ஆமாம்.
எல்லா காவல்துறை கடைநிலை ஊழியர்லேருந்து மேல்நிலை ஊழியர் வரைக்கும் ஏதோ ஒரு அரசியல் தொடர்பு இருக்குது. அரசியல் இவ நடவடிக்கை எடுக்கணும்னா ஒரு ரெண்டாவது ஃபோன் வந்துடும், அமைச்சரே ஃபோன் பண்ணுவார். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அதிமுக திமுக அமைச்சர்களே ஃபோன் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் எப்படி குற்றவாளி குறைவா? ஆ பல குற்றவாளி வீட்டுக்கு போங்க, எத்தனை அமைச்சர் ஃபோன் வருது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாருங்கள். வட்டத்திலிருந்து மாவட்டம் வரை தொடர்ச்சியாக அந்த காவல்துறை அதிகாரிக்கு அழுத்தம் வரும். எல்லா காவல்துறை அதிகாரிகளும் சமூக விரோதிகளோட நல்ல தொடர்பில் இருக்காங்க.
ம்.
ரியல் எஸ்டேட்டு தொண்ணூறு சதவீதம் ரியல் எஸ்டேட் தான். கோடிகளை கொட்டி கொடுக்குற தொழிலாக இருக்குது. அப்போ இந்த போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு யார் தேவைப்படுறான்? சமூக விரோதிகள் தேவைப்படுறான், சிடி மணிகள் தேவைப்படுறான், சேரா தேவைப்படுகிறார்கள்.
ம்.
அப்போது இவர்கள் எப்படி காவல்துறைக்கு பயப்படுவான்?
இப்போ இந்த ரெண்டு பேரும் இப்போது சஸ்பெண்ட் பண்ணி ஏதோ நடவடிக்கைன்றாங்க. ஆனால் கூடிய சீக்கிரமே எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இவங்க இயல்பான ஒரு திரும்ப மறுபடியும் பணிக்கு சேர்ந்துருவாங்க.
பல பேர் வந்திருக்காங்க, இவர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் வந்திருக்காங்க. ஆ இது காவல்துறையை பொறுத்த பொறுத்த வரைக்கும் புறையோடி போன ஒரு மிகப்பெரிய நோய்.
இல்லை, இவங்க காவல்துறை பணி செய்கிறவங்களுக்கு மனசாட்சியே இல்லாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. கஸ்டோடியல் டெத் இதெல்லாம் பார்க்குறோம், அஜித்குமார் மரணம் இதெல்லாம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே மனநிலை வந்துடுது. எப்படி சார் அது? அவங்க
இல்லை, அது நீங்கள் இந்த அதிகார திமிர், எல்லா பொருளும் வீட்டுக்கு ஓசியாக வரும்.
ம்.
ஆ நீங்கள் நம்ம விக்னேஷ் சிவனுடைய அம்மா ராயப்பேட்டை இன்ஸ்பெக்டர், அந்த அம்மா மூணு நேரமும் குடும்பத்துக்கு தேவையானதை ஹோட்டலில் தான் பார்சல் பண்ணி வீட்டில் கொண்டு வச்சுருக்கு.
ம். ம்.
ஆ எதுவுமே சமைக்கிறதே இல்லை.
வீட்டில் எதுவும் செய்யறது.
விக்னேஸ்வரனுடைய வாழ்க்கையை அப்படி தான். அவங்க அம்மா இன்ஸ்பெக்டரு. ஆ காரணம் காய்கறியிலேருந்து மளிகை சாமான், வீட்டு சாமானம், பணங்கணா. நீ க ஜீப்பை கொண்டு நிறுத்தினா எந்த கடைக்கு முன்னாடி ஜீப்பு நிற்குதோ அந்த பொருள் பூரா ஜீப்புக்கு வந்துடும்.
ஆமாம்.
ஆ எதிர்த்து பேசவே முடியாது, எதிர்த்து கேட்கவே முடியாது.
ம்.
காவல்துறைக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. யாரை வேணால் போய் கேஸ் போடலாம். இங்கே மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை.
ஆமாம்.
நீங்கள் கேரளாவில் போய் ஒருத்தரை பிடிச்சனா எதுக்கு பிடிச்ச, ஏன் பிடிச்ச, பதில் சொல்லிட்டு போன ஐநூறு பேர் நிற்பான்.
ம்.
இங்கே அருவாளை தூக்குனா எல்லா பேரும் ஓடிடுவான்.
காவல்துறை வந்தால் பக்கத்துலேயே வரமாட்டான்.
ஆமாம்.
சாட்சி ஐயோ எனக்கு தெரியாது, சம்பிரதாயம் எனக்கே தெரியாது. ஆ அஜித்குமாரை வச்சு அடிக்கிறான், ஒரு நாள் பூரா அடிக்கிறான். அவன் மரண ஓலத்தை கத்திக்கொண்டே இருக்கிறான். அந்த ஊரில் ஐம்பது ஆண்மகனே இல்லை. எங்கள் திருப்புவனத்தில் ஐம்பது ஆண்மகன் இருந்தால் அஜித்குமாரை காப்பாற்றிருக்கலாம்.
ம்.
பென்னிஸையும் ஜ ஜெயராஜையும் சாத்தான்குளத்தில் ஐம்பது ஆண்மகன் இருந்திருந்தால் ஏன்டா ஒரு செல்போனுக்கு போய் அடித்து கொள்றேன்னு போய் போய் கேட்டிருக்கலாம்.
இல்லை, விடிய விடிய அடிக்கிறாங்க எப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு வியாபாரிகள் சங்கமே போய் நின்று இருந்து காப்பாற்றிருக்கலாம்.
ஆ அதுக்கு அதான் இது ஆண்மையே இல்லாத ஒரு கூட்டம் தான் பார்த்தீங்கல்ல. ஆ நாற்பத்தி ஒரு பேர் செத்து கிடக்கிறானே, இப்படி தான்.
ம்.
அப்போ காவல்துறைக்கு இவர்களை பற்றிய மிக சாதாரணமான முட்டாள்கள். ஆ காவல்துறையினா பயந்து விசாரிக்க நிறைய பேர் செத்து போகிறான், பெண்கள் செத்து போகிறாங்க.
ம்.
ஆ பல வழக்குகளில் போலி குற்றவாளி கைது செய்யப்படுகிறான், உண்மை குற்றவாளி தப்பிடுறான்.
தப்பிக்க.
ஆ நீங்கள் சவார்கார்னு ஒரு கலெக்டர், தஞ்சாவூரில் கலெக்டராக இருந்தார்.
ம்.
ஆ ஜெயலலிதா முதலமைச்சர்.
ம்.
ஆ அப்போது ஒரு திருட்டு வழக்கில் அந்த அந்த குடும்பத்தில் இரண்டு ஆண்மகன் ஒரு பெண் பிள்ளை.
ம்.
ஒரு திருட்டு வழக்கில் அண்ணனை தேடுறாங்க, அண்ணன் தப்பி ஓடிடுறான்.
ஓகே.
அண்ணன் தப்பி ஓடிடுறான்.
தப்பிச்சிடணும்.
காவல்துறை அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி நாலு பேரை காவல் நிலைய லாக்கப்பில் நிர்வாணமாக அடைச்சி வைக்கிறது விடிய விடிய ஒரு குடும்பத்தை.
ஒரு குடும்பத்தை.
ஆ விடிய விடிய நிர்வாணமாக அடைத்து வைக்கப்பட்ட குடும்பம் காலையில் விடுதலை செய்யப்படுகிறது.
ம்.
விடுதலை செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் நான்கு பேர் சடலமாக்கப்பட்டார்கள். எப்படி அவன் உயிர் வாழ்வான்?
ஆமாம்.
தாய்க்கு முன் மகன் நிர்வாணமாக இருக்கான், மகனுக்கு சாரி மகனுக்கு முன் தாய் நிர்வாணமாக இருக்கா, அப்பாவுக்கு முன் மகள் நிர்வாணமாக இருக்கா. எப்படி இந்த பத்து பத்து ரூமுக்குள்ள
ம்.
மனித இப்போ மனிதாபிமானத்தை இதயத்தை கலட்டி வைத்து விட்டு வந்த காவல்துறை உயர் அதிகாரிகளிலிருந்து காவல்துறை வரைக்கும்
அதாவது இந்த மாதிரி ஒரு கோரமான சம்பவம் பண்ணிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு தான் போகிறாங்க. வீட்லேயே அவங்களுக்கு ஒரு மனைவி, ஒரு பெண்ணு, ஒரு பையன் இருக்காங்க. ஆனால் அதை பார்த்து
அந்த எவன் எவன் குடும்பம் விளங்குறது இல்லை, எவன் குடும்பம் விளங்குறது இல்லை. நல்ல அதிகாரிகளும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
ம்.
இது போன்ற அதிகாரிகள் நல்ல குழந்தை குட்டி விளங்குறதே இல்லை. நாலு பேர் செத்து போயிட்டான். அரசு பத்து லட்ச ரூபா நிதி அறிவிக்குது. யார் வந்து வாங்குவா? ஆவியா வந்து வாங்கும். ஆ இது கம்யூனிஸ்ட்காரன் தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறான். ஆ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் நீதிமன்றம் பத்து லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுக்கணும்னு முடிச்சு வச்சுட்டாங்க.
பத்து லட்சத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. ஆ
அந்த இந்த மாதிரி கோரமான சம்பவத்தை செஞ்ச அந்த காவல்துறை மேலே நடவடிக்கையும் இல்லை.
நடவடிக்கை இல்லை.
காலாகாலமாக இப்படி இப்போ நடந்துக்கிட்டு.
காரணம் மக்களிடம் விழிப்புணர்வு இல்லைங்க.
ம்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பஞ்சாப்லாம் செய்யவே முடியாது.
இப்போது காவ மக்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னா காவல்துறை பயந்து
ஆ அதுதான் முக்கியம். அஜித்குமார் அடிக்கும்போது அந்த ஊர் ஐம்பது பேர் போய் நிறுத்தியா, ஐம்பது பேர் அடிச்சிருவியா, ஐம்பது பேர் ஆ கோழை கோழை.
அந்த அந்த துணிகரம் வேணும். ஐம்பது நடவடிக்கை எடுத்து அடிச்சுக்கிட்டு
என்னைக்கு அப்பன் பேர் தெரியாத அண்ணாதுரை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தாரோ, அண்ணாதுரை கருணாநிதி கும்பல் இன்சிலே இல்லாத பயிலுவா அத்தனை பேரையும் கோழையாக்கிட்டான். அத்தனை பேர் ரவுடிகள் வீரனா இருக்கான், ரவுடிகள் வீரனா இருக்கான். ஆனால் மனிதாபிமானம் உள்ளவன் வீரனாகவே இல்லை, கோழையாக்கிட்டான். திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சி தான் தமிழன் கோழையாக்கிப்பட்டு நீங்கள் அஞ்சு லட்சம் பேர் சாகும்போது எந்த உணர்ச்சியுமே இல்லையே உடம்புல. ஆ பஞ்சாபில் ஒருத்தனை பிடிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த பஞ்சாப்பையும் கிர்பானோடு வருவான், குருவாலோடு வருவான், பெருவாலோடு வருவான். இங்கே எந்த உணர்ச்சியும் இல்லையே. கை குழந்தை ஒன்றரை வயசு குழந்தைய எடுத்துகிட்டு போய் ஆ விஜயை பார்க்க போகிறானே, ஆ செத்த இதுதான் நிலை.
இதுதான் நிலை, மக்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்குது, ரொம்ப பலவீனமாக. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.